உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின தலையீத்து இரண்டு பல் சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்களில் கன்றிடுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. பஸ்ஸில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல ஒரு ரெண்டு பல்ல நல்ல உயர நிலத்தில் நல்ல கொம்பு அமைப்பு, முக அமைப்பு, திமிழ் அமைப்போட நல்ல ஒரு தெளிவான உடலமைப்பு கொண்டு நல்ல ஒரு பெருங்குட்டு பெருவர்க்க பசுவாகவே இருக்குங்க. ரெண்டு பல்ல தலையீத்தில் நல்ல ஒரு லட்சணத்தில் சினை பசுவாக எடுக்கணும், நல்ல பால் அளவோடு இருக்கணும், நல்ல தரத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பால் அளவாக இரண்டரை லிட்டர் வருங்க. நல்ல குணத்தில் நல்ல தெளிவில் இருக்குங்க பசுவை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க தலையீத்து பசுவாக போடுங்க அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் தலையீத்து பசு வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதிகமான தலையீத்து பசுக்கள் கிடைக்கிறது இல்லை. நல்ல ஒரு தரமான தலையீத்து பசுக்களாக எடுத்து அதை நல்லா தெளிவுபடுத்தி விற்பனை பதிவாக நம்மளும் பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். இது போன்ற நல்ல ஒரு தெளிவான கரை ஒரு தலையீத்தில் சினைப்பசு எடுக்கிறது அப்படின்றது ஒரு உம்பளச்சேரி இனத்தில் மிக மிக அரிதுன்னே சொல்லலாங்க இந்த வரும் காலங்களில். இந்த பசு இருக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.